ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்தப் பருவம் பாடல் எட்டு.
சங்கு ஓலிடும் கடல் தானைக்கு வெனிடு தராபதிகள் முன்றில் தூர்த்த. தமனியக் குப்பையும் திசைமுதல்வர் தடமுடித் தாமமும் தலைமயங்க. கொங்கு ஓலிடும் கைக்கொடுங் கோலொடும் திரி குறும்பன் கொடிச்சுறவும். நின் கொற்றப் பதாகைக் குழாத்தினொடும் ரசதக் குன்றினும் சென்று உலாவ. பொங்கு ஓல வேலைப் புறத்தினொடு அகத்தின் நிமிர் போர் ஆழி பரிதி இரத. பொங்கு ஆழி மற்றப் பொருப்பு ஆழியில் திரி புலம்பைப் புலம்பு செய்ய. செங்கோல் திருத்திய முடிச்செழியர் கோமகள் திருப்பவள முத்தம் அருளே. சேல் வைத்த உண் கொடியை வலம் வைத்த பெண் கொடி திருப்பவள முத்தம் அருளே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, சங்குகள் ஒலிக்கின்ற கடல் போன்ற சேனைகளைக் கண்டு, புறமுதுகு காட்டிய நில மன்னர்கள், திரையாகக் கொண்டு வந்து குவித்து, உனது முற்றங்களை நிரப்பிய பொற் குவியலும், திசைக் காவலர்களின் முடியிலணிந்த மாலைகளும் ஒன்றாகக் கலந்து கிடக்கின்றன. மணம் வீசும் மலரம்புகளுடன் கூடிய கையையுடைய சிற்றரசன் ஆகிய மன்மதன் உயர்த்திய கொடியிலுள்ள சுறாமீனும், உனது வெற்றிக் கொடியாகிய கூட்டத்திலுள்ள மீனும் வெள்ளி மலையிலும் போய் உலவுகின்றன. சக்கரவாள கிரியில் சூரியனுடைய தேர்ச்சக்கரம் மட்டும் தனிமையாக உலவியது. அம்மை ஆட்சி செலுத்தியபோது ஆனைச் சக்கரம் மிகுகின்ற இரைச்சலையுடைய, கடற்புறத்தினும் உட்பகுதியிலும், நிமிர்ந்து செல்லும் சூரியனது உயர்ந்த சக்கரங்கள் செல்லும் இடமெல்லாம் சென்றது. இப்படி சிறந்த நெறி முறையில் அரசு திருந்த ஆட்சி செய்த, முடியணிந்த பாண்டியனின் சிறந்த மகளே, தாயே! அங்கயற்கண்ணி, நின் அழகிய பவளம் போன்ற கனிவாயின் தெய்வீக முத்தம் தந்து, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். சேல் மீன் எழுதிய கொடியை வெற்றிக் கொடியாக உயர்த்தியருளிய பெண் கொடியே, நின் அழகிய பவளம் போன்ற கனிவாயின் தெய்வீக முத்தம் தந்து, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, your front yard is filled with a pile of gold, given as tribute by enemy kings of many countries. After they retreated fighting with your army that blows its conches of victory, as loud as the waves of the ocean. The garlands of enemy kings from many directions fall on the floor and mingle with each other.
The fish banner of the mischievous Kama, who wanders around with his terrible flower arrows swarming with bees, and your victorious fish banner, fly together in the silver hills of Kailasa. As your majestic rule spreads over all the lands that are surrounded by the rising, sounding oceans, it is like the wheels of the chariot of the sun going over all the mountains and oceans. O Princess of the Pandyan King, your scepter takes away the suffering of all lands. O Goddess, your divine mouth is as lovely as coral. Bestow us your divine kiss, and grant us your grace. O Goddess Angayarkanni, you protect Madurai city, and look like a beautiful creeper, carrying a shining fish banner in your right hand. Bestow us your divine kiss, and grant us your grace.